ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பங்குனி உத்திர வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் பல இருக்கின்றன வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையைப் போலவும் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதியைப் போலவும் கிருத்திகை நட்சத்திரத்தை போலவும் வருடத்திற்கு ஒரு முறை பலவிதமான விசேஷ நாட்கள் என்பது வரும் அதிலும் மிகவும் குறிப்பிடத்தக்கதாக திகழ்வது தைப்பூசம் கந்தசஷ்டி கவசம் வைகாசி விசாகம் பங்குனி உத்திரம் போன்றவை அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்திர நாளன்று எந்த முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்கப் போகிறோம் பங்குனி உத்திர வழிபாடு பங்குனி மாதம் என்பது தமிழ் மாதத்தில் பனிரெண்டாவது மாதமாக திகழக்கூடியது மேலும் உத்திர நட்சத்திரம் என்பதும் பனிரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது இவை இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி நாளைதான் நாம் பங்குனி உத்திரம் என்று கூறுகிறோம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் ஒன்றாக திகழக்கூடிய இந்த பங்குனி உத்திர நாளில்தான் முருகப்பெருமான் தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் மணமுடித்தார் என்று புராணங்கள் கூறுகிறது அப்படி நடக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருமண வைபோகத்தை முன்னிட்டு எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்று தான் பார்க்க போகிறோம் அன்றைய தினம் காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து கொள்ள வேண்டும் பிறகு வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதும் போல் தீபத்தை ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் பிறகு முருகப்பெருமானுக்கு அன்றைய தினம் முழுவதும் எந்தவித உணவையும் எடுத்து கொள்ளாமல் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்க வேண்டும் இவ்வாறு விரதம் இருந்து முடித்த பிறகு மாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை அல்லது சிலையையோ சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள் அவரை சுற்றி ஆறு அகல் விளக்குகளில் நெய் பஞ்சு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள் அவருக்கு வாசனை மிகுந்த மலர்கள் அல்லது செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள் அந்த ஆறு தீபங்களுக்கும் மலர்களை வைக்க வேண்டும் பிறகு பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசம் கந்தகுரு கவசம் சண்முக கவசம் வேல்மாறல் போன்ற எதுவாக இருந்தாலும் அதை ஆறு முறை படிக்க வேண்டும் இப்படி நாம் அன்றைய தினம் ஆறு தீபங்களை ஏற்றி வைத்து ஆறு முறை முருகப்பெருமானுக்குரிய கவசத்தை படிப்பதன் மூலம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் என்று கூறப்படுகிறது கல்யாண சாப்பாடு போல் வடை பாயாசம் அப்பளம் போன்றவற்றை செய்து வைத்து விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் முருகப்பெருமானின் திருமண நாளான பங்குனி உத்திர நாளன்று இந்த முறையில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து முருகப்பெருமானிற்காக திருமண படைகளை படைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் முழுமையாக நிறைவேறும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க இது மாதிரியான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்யூ